நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களுடைய தளபதி படத்தோட ரீரிலீஸ் கொண்டாட்டங்கள்லாம் ரொம்பவே உற்சாகமாக நடந்தது. தலைவரோட ஃபேன்ஸ்லாம் வெறித்தனமாக அந்த படத்தை கொண்டாடினாங்க. தலைவரோட ஃபேன்ஸ் மட்டும் இல்லை, தியேட்டர்காரங்களுமே தலைவரோட ரசிகர்களாக மாறி நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. இது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போது கமலா தியேட்டர் ஓனரும் ஒரு சம்பவம் ஒன்று பண்ணியிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத நான் சொல்கிறத விட இப்போ நீங்களே பாருங்கள்.
ஒன்ஸ் மோர் வேணுமா? அன்றும் இன்றும் என்றும் ஒரே சூப்பர் ஸ்டார், ஒரே சூரியன், ஒரே சந்திரன், ஒரே சூப்பர் ஸ்டார் நம்ம தலைவர் மட்டும்தான். படம் வந்து தேர்ட்டி த்ரீ இயர்ஸ் ஆச்சுன்னு நம்ப முடியல. தலைவருக்கு செவன்டி ஃபோர்த் பர்த்டேன்னு நம்ப முடியல. ஒன்ஸ் மோர் போட்டு வெயிட் பண்ணலாமா? அடுத்து என்ன தலைவர் படம் ரீ ரிலீஸ் நிறைய பேர் கேட்டீங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் கண்டென்ட்டுக்கு தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், கிடைச்சா போட்டுருவோம். படையப்பா ரீ ரிலீஸ் பண்ணணும்னு ஆசையா இருக்கு. அது தலைவரோட எந்த படமா இருந்தாலும் நம்ம பார்ப்போம். அது படையப்பா, முத்து, அருணாச்சலம், அண்ணாமலை, பாஷா, மாப்பிள்ளை, எஜமான், வீரா. பட் அடுத்து வந்து படையப்பா தான் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து இப்போ ஒன்ஸ் மோர் போட்டு வெயிட் பண்ணலாமா? லிரிக்ஸ் மனப்பாடமா தெரியுமா? சவுண்ட் கம்மி பண்ணா என் கூட பாடுவீங்களா? யாருக்கு தான் தெரியாது. ஃப்ரெண்ட்ஷிப்னாலே இதானே பாட்டு. எத்தனை வருஷமா இருந்தாலும். வாங்க, ஒன்ஸ் மோர் போட்டு வெயிட் பண்ணுவோம்.